உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் அவனை எனக்கு ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் ஒரு மனுஷனை எப்பொழுது அறிகிறார் அப்படின்னா, எப்பொழுது அவன் கர்த்தருக்காக ஒப்பு கொடுக்கிறானோ, அவன் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறானோ, அப்பொழுது அந்த மனுஷனை கர்த்தர் நம்புவார். ஹல்லேலூயா. ஒப்பே கொடுக்கல அப்படின்னா நீங்க கர்த்தருக்கு முன்பதாக துணிகரமாய் நடக்கிறவர்கள் என்று கர்த்தர் நினைப்பார். ஒப்பு கொடுக்கிற மனுஷனை ஆண்டவர் பார்க்கிறார். எப்போதுமே ஆண்டவர் வெள்ளி பாத்திரத்தை பொன் பாத்திரத்தை பார்க்கிறவர் அல்ல. தனக்காய் ஒப்பு கொடுக்கிற பாத்திரத்தையே அவர் வெள்ளியாக பொன்னாக கனத்திற்குரிய மேன்மைக்குரிய பாத்திரமாய் அவர் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆபிரகாம் எதை ஒப்பு கொடுத்தான் அப்படின்னா, தன்னுடைய ஏக சுதனை ஒப்பு கொடுத்தான், நேசகுமாரனை ஒப்பு கொடுத்தான், சொந்த பிள்ளையை கர்த்தருக்காய் ஒப்பு கொடுத்தான். கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம், கர்த்தருடைய கட்டளை நிமித்தமாய் பலியாக, நரபலியாக கர்த்தருடைய பலிபீடத்திற்கு ஒப்பு கொடுத்தான். ஆபிரகாம் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளை ஆபிரகாமுக்கு ரொம்ப பிரியமான பிள்ளை, நேசகுமாரன், ஏகசுதனான பிள்ளை. ஆனா ஆண்டவர் கேட்கும்போது ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தான். சோ அந்த நிகழ்வை ஆண்டவர் பார்க்கும்போது, இப்பொழுது நீ கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு முன்பதாக சாட்சி சொல்லுகிறார். ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் எப்போ என்னை உண்மையாய் கர்த்தருக்கு பயப்படுகிறவன் என்று சொல்லி என்னை என்றைக்கு அங்கீகரிப்பார்? ஆனால் என்றைக்கு நான் உண்மையாய் தேவனுக்கு பயப்படுகிறேனோ அன்றைக்கு தான் கர்த்தர் என்னை அங்கீகரிப்பார். சோ வாழ்க்கையில எல்லா பகுதியிலையும் கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஒரு நாளை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. ஒரு நாள்ல கொஞ்ச நேரத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு ஆராதனை, இன்னைக்கு பாத்தீங்கன்னா நேற்று தினமே நிறைய இடங்களில பாட்டு சத்தம் கேட்டு என்ன அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நிறைய ஃபங்க்ஷன். உண்மையிலே ஃபங்க்ஷன் அப்படின்னா வெளியே பார்க்கும்போது தெரியுதோ இல்லையோ, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைல தெரியும், நிறைய பேரை காணாது. இன்னைக்கு எங்க போயிட்டீங்க அப்படின்னு கேட்டா, முக்கியமான கல்யாண வீடு, முக்கியமான விசேஷ வீடு, கண்டிப்பா போகணும். நான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில தேவனுக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. நமக்கு முக்கியம் என்று சொன்னால் கர்த்தர் மட்டும்தான். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிறேன், ஆபத்து வரும்போது, நமக்கென்று ஒரு ஆபத்து வரும்போது, நமக்கென்று ஒரு தீமை வரும்போது, நமக்கென்று வியாதி வரும்போது, நம்மளை அந்த வியாதிக்கும் ஆபத்துக்கும் நீங்களாக்கி ரட்சிக்க உண்மை உள்ளவராய் மாறுகிறவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. பெற்ற தாய் கூட பக்கத்துல வர முடியாது, பெற்ற தகப்பன் கூட நெருங்கி வர முடியாது, உடன்பிறப்புகள் கூட வந்து உதவி செய்ய முடியாது. ஒரு எல்கையோடு நின்று போவார்கள். பல எல்கைகளை தாண்டி நமக்கு வந்து உதவி செய்ய இயேசு உண்மை உள்ளவராய் மாறுவார். நீங்க நிறைய காரியத்தை ரொம்ப முக்கியம் ரொம்ப முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க. வாழ்க்கையில வாரத்துல ஒரு நாளை கூட கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்காமல் வாழ்வீர்கள் ஆனால் நீங்க எப்படி தேவனுக்கு பயந்தவர்கள் என்று அவர் ஏற்றுக்கொள்ளுவார், அங்கீகரிப்பார். இது கர்த்தரை ஆராதிக்கிற நேரம், கர்த்தரை ஆராதிக்கிற நாள்.
அல்லேலூயா. இந்த நாளுக்காக உங்களை நீங்க ஒப்பு கொடுக்கணும். அன்னைக்கு லட்ச ரூபாய்க்கு நமக்கு வருமானத்திற்கான ஒரு வாசல் இருக்கட்டும். இன்னைக்கு போனாதான் அந்த டீல் முடியும், அந்த வியாபாரம் நடக்கும், அந்த வேலை நமக்கு கிடைக்கும். கிடைக்கவே வேண்டாம், பிரச்சனை இல்லை. ஏன் தெரியுமா? ஆசீர்வதிக்கிறவர் கர்த்தர் மட்டும்தான். அவர் தான் என்னை ஆசீர்வதிக்க முடியும், அவர் தான் என்னை உயர்த்தி வைக்க முடியும். அவருக்கு நான் பயப்படுகிறவன் என்று அவர் என்னைக்கோ ஒரு நாள் ஆராதனைக்கு வாரோம், வசதியா இருக்கும்போது வாரோம், சுகமா இருக்கும்போது வாரோம், நல்லா இருக்கும்போது வாரோம், போறோம். அதுல ஆண்டவர் ஆண்டவருக்கு முன்பதாக நாம ப்ரூவ் பண்ணி காட்ட முடியாது, நான் உங்களுக்கு பயப்படுகிறேன் என்று சொல்லி. ஆனா சில மோசமான நேரத்துல கூட, நெருக்கமான நேரத்துல கூட நாம கர்த்தருக்கு முன்பதாக மற்ற காரியத்தெல்லாம் வெறுத்து ஒதுக்கி விட்டுட்டு ஆண்டவர் தான் எனக்கு முக்கியம் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்துல வாரம் பாருங்க, அதை தான் கர்த்தர் உன்னிப்பாய் கவனிப்பார். அல்லேலூயா. சோ நம்மளுடைய வாழ்க்கையில கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, ஒரு நாளை ஒப்பு கொடுங்க. ஆராதிக்கிற நாள், குடும்பமாய் வந்து அமர்ந்திருங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எவ்வளவு முக்கியமான வேலையா இருந்தாலும் அதை விட்டுட்டு கர்த்தர் தான் முக்கியம், கர்த்தருடைய கட்டளை தான் முக்கியம். ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக என்று ஆண்டவர் கட்டளையாகவே கொடுத்திருந்தார். சபை கூடி வருகிறதை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்கள் விட்டுவிடக் கூடாது. அல்லேலூயா. இன்னைக்கு குடும்பமாய் வந்து கர்த்தரை ஆராதிக்கிற ஆராதனை நாள். இன்னைக்கு இங்கதான் இருக்கணும், இன்னைக்கு ஆராதனை தான் இருக்கணும். இன்னைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்துகிற நாள், இன்றைக்கு கர்த்தருடைய அபிஷேகத்துல நிரம்பி கர்த்தரை மகிமைப்படுத்துகிற நாள், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற நாள். சோ நாம ஒப்பு கொடுக்கும் போதுதான் கர்த்தர் நினைப்பார், உண்மையா பயப்படுகிறவன் இவன் தான். அல்லேலூயா. ஆண்டவர் கொடுத்த நாட்களை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க. ஆமென். சும்மா ஆண்டவர் ஆபிரகாமை ஆசீர்வதிக்கல, ஆபிரகாமை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லல. ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளையண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்று உன் ஏகசுதன் என்று பாராமல் எனக்கு ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்பதான் பொறுப்பாயிருக்கு. அழைக்கப்பட்ட நாளில ஆண்டவர் அவனை தேவனுக்கு உண்மையாய் பயப்படுகிறவன் என்று நம்பல. தகப்பன் வீட்டை விட்டுட்டு வந்தான், சொந்த வீட்டை விட்டுட்டு வந்தான், சொந்த தேசத்தை விட்டுட்டு வந்தான். கர்த்தர் அழைக்கும் போது வந்தான், அப்ப நம்பல. ஆனா இப்போ நம்புகிறார், இந்த இடத்துல நம்புகிறார். ஹல்லேலூயா. சோ எவ்வளவு முடியுமோ கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்க, தேவனுக்கு ஒப்பு கொடுங்க எல்லாவற்றிலையும்.